THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. முதல்வர் மு க ஸ்டாலினை பார்க்க வேண்டும் என தொண்ணூறாவது பிறந்தநாள் கொண்டாடும் நடிகை mnrajam ஆசைப்பட்ட நிலையில் அவரது ஆசையை முதல்வர் ஸ்டாலின் நிறைவேற்றியுள்ளார். பழம்பெரும் நடிகை mnrajam ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் இறுதி வரை முன்னணி நடிகையாக இருந்தவர். இரத்த கண்ணீர், பெண்ணின் பெருமை, புதையல், தங்கப்பதுமை, நாடோடி மன்னன், பாசமலர், தாலி பாக்கியம், அலிபாபாவும் நாற்பது திருடர்களும், அரங்கேற்றம் போன்ற பல படங்களில் நடித்துள்ளார். இருநூறுக்கும் அதிகமான திரைப்படங்களில் குணச்சித்திர வேடங்களில் நடித்த mnrajam தற்போது அடையாறில் தனது குடும்பத்தினருடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் நேற்று அவரது தொண்ணூறாவது பிறந்த நாளை அவரது குடும்பத்தினர் எளிமையாக கொண்டாடினர். மகன், மகள், பேரன், பேத்தி, கொள்ளு பேரன், பேத்திகளுடன் பிறந்தநாள் கொண்டாடினார். இந்நிலையில் நாளிதழ் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்திக்க விரும்புவதாக தெரிவித்திருந்தார் பழம்பெரும் நடிகை mnrajam. இந்நிலையில் பழம்பெரும் நடிகை எம் என் ராஜத்தின் விருப்பத்தை நிறைவேற்றியுள்ளார் முதல்வர் ஸ்டாலின். முதல்வர் ஸ்டாலின் தனது மனைவி துர்காவோடு பழம்பெரும் நடிகை எம் என் ராஜத்தின் அடையார் இல்லத்துக்கு நேரில் சென்று அவரை பார்த்து பேசியுள்ளார். அப்போது அமைச்சர் மா சுப்பிரமணியம், தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய தலைவர் பூச்சி முருகன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.